ஹலோ பட்டீஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இது என்னடா டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் மாதிரி இருக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம சாப்பிட்டோட பில்லை வந்து டாக்டர் ஹேண்ட் ரைட்டிங்கோட சூப்பராக அந்த அண்ணன் வந்து ஹோட்டல் ரங்கவிலாஸ் அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்காரு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல், இதெல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. இது என்னங்கிறது நம்ம அப்படியே இப்போ வீடியோ வரப்போகுது, அந்த வீடியோவில் வந்து நான் அப்படியே கண்டினியூ பண்ணி சொல்கிறேன். மொத்த பில்லு வந்து ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிருக்குது. ஓகே பட்டீஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்து ஒரு பழமை வாய்ந்த ஒரு ஹோட்டலு ரங்கவிலாஸ். இப்போ வந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து நம்ம நண்பர்கள்லாம், நீ எங்கே எங்கேயோ ஹோட்டல்லாம் போடுறப்பா, நான் இப்போ வந்து நாமக்கல்லேருந்து வரேன், இல்லை அங்கே தானே கரூர்லேருந்து வரேன், வந்தோம்னா டக்குன்னு எங்கேயாவது ஹோட்டல் வந்து மெயின் ரோட்லேயே வண்டி கார் பார்க் பண்ணிட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு ஹோட்டல் சொல்லுங்கள், நீட்டாகவும் இருக்கணும் அப்படின்னாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஹோட்டல் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாநகராட்சி கார்பரேஷன் இருக்குல்ல, அதுக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல பார்க்கிங், நல்லா ஒரு பஸ்ஸில் வந்தால் கூட பஸ்ஸை கூட பார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அங்கே தான் வந்து நிறைய மீட்டிங்லாம் நிறைய போடுவாங்க. அதனால் அவங்க வந்து ஒரு பார்க்கிங்க்கு ஒரு சூப்பரான ஸ்பேஸ் அது. வெளியூர்லேருந்து வரவங்க வந்து சந்து புந்தா போய் இங்கே நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு சொல்லலாம். ஸோ மாநகராட்சி பேக் சைடு இருக்கிற இந்த ரங்கவிலாஸ் வந்து நான்வெஜ் ஹோட்டல், வெஜிடேரியனும் இருக்குது, பட் நான்வெஜ் வந்து இங்கே வந்து ரொம்ப பழமை வாய்ந்த ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ஹோட்டலு. ஸோ இதுதான் வந்து அந்த ராமவிலா ரங்கவிலாஸ் ராமவிலாஸுங்கிற பாருங்க, ரங்கவிலாஸ் இந்த ஹோட்டல் வந்து இதுதான். ஸோ இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று டு ஒன்றரைக்குள்ளே போயிடணும். இல்லைன்னா அவங்களோட ஃபோன் நம்பர் இருக்கும், அந்த ஃபோன் நம்பருக்கு நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம்னா ஒரு ரிசர்வ் பண்ணி வச்சுட்டோம்னா எடுத்து வச்சுருவாங்க. ஏன்னா கம்மியான இதில் தான் வந்து அவங்க குவான்டிட்டியில் தான் வந்து அந்த பிரியாணியும் இது செய்வாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த மட்டன் ஐட்டம், சிக்கன் ஐட்டம், வறுவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். ஸோ அந்த மாநகராட்சி அப்சரா இறக்கம் அப்படிம்பாங்க. இங்கே வந்து பழையது வந்து அப்சரா வந்து ஒரு தேட்டர் ஒன்று, அதனால் வந்து அப்சரா மாநகராட்சி பேக் சைடுங்கிறது அப்சரா இறக்கங்கிறது தான் நிறைய பேருக்கு இங்கே சேலத்தில் இருக்கிறவங்க தெரியும். ஸோ இதுதான் லொக்கேஷன் பாருங்கள், நிறையா வண்டி நிற்கிதா, அதனால் ஆப்போசிட்லேயே கூட நம்ம வண்டியெலாம் பார்க் பண்ணிக்கலாம் நல்லா நிழலா. ஸோ அப்படியே இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நான்வெஜ் ஹோட்டல், சாப்பாடு அசைவம் ரெடி, ஸ்ரீ ரங்கவிலாஸ் ஹோட்டல். எல்லாம் நம்ம படிக்க தெரியாதவங்களும் படிக்க சொல்லிடலாங்கிற மாதிரி தான். ஓகே வாங்க, அப்படியே கடை இதுதான் தோற்றம். ஏன்னா அடையாளம் தான். பக்கத்துலேயே சண்முகவிலாஸ்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டல் நல்ல ஹோட்டல் தான், பட் அங்கே பிரியாணி இருக்காது, இங்கே தான் பிரியாணி இருக்கும். ஸோ எப்பயும் போல் வந்தவொடனே அண்ணன் வந்து இது கொடுத்துட்டாரு, அந்த தயிர் பச்சடி. அடுத்தது பார்த்திங்கன்னா பிரியாணி. ஸோ பிரியாணி வச்சுட்டு இங்கே தான் எனக்கு பெரிய ஒரு ஷாக்கிங் ஆனிச்சு. ஏன்னா வந்து நம்ம நிறைய டைம் சாப்பிட்ருவோம், தவாக்கறாவங்களுக்கு நம்ம சொல்லணும்ல, அதுக்காக என்னடான்னா பிரியாணி இல்லைங்கடா மட்டன் பீஸே காணோம்னு நான் தொலைவிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அந்தாண்ட நம்ம நண்பர்கள் ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க வந்து ஏப்பா ஏன் இலையில இருக்குது இந்தா அப்படின்னாங்க. ஸோ இந்த மட்டன் பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பீஸ் தான் வைப்பாங்களா, அது என்னென்ன கணக்கு அப்படின்னா அது ஒரு கிராம் கணக்குன்னு அப்படின்னாங்க. ஸோ இந்த மட்டன் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ நாலு பீஸ் தான் கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம என்னடா அப்படிங்கிறா சரி டேஸ்ட் பண்ணுமே அப்படிங்கிறதுக்காக டேஸ்ட் பண்ணிச்சு. அந்த நாலு பீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் எலும்பு இருந்தது. ஸோ இதில் வந்து கொஞ்சம் அப்படியே சதையாக நல்லாவே இருந்தது. அதுக்கு வந்து தொட்டுக்கு வந்து நல்ல ஒரு திக்கு கிரேவி. ஸோ சாப்பிட்டுட்டே இருக்கும்போது நாட்டுக்கோழி வறுவல், ஒரிஜினல் நாட்டுக்கோழி வறுவல். இந்த வறுவல் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ நல்ல ஹை குவான்டிட்டியே இருந்தது, ஒரு மூணு நாலு பேரே சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு நல்ல ஒரு குவான்டிட்டியாக இருந்தது. இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த நாட்டுக்கோழி பிச்சு போட்ட வறுவல் அப்படின்றாங்க. நல்ல ஒரு அருமையாக நல்லா கம கம கமன்னு வாசம். ஸோ அதை ரசிச்சுக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கதம்பம். ஸோ இதுதான் அந்த நான் ஃபஸ்ட்டே பார்த்துருப்போம்ல பில்லு லேட்டில் ரேட்டில் இதாக இருந்தது இல்லை, அதான் வந்து இதுதான். இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுன்னு போட்டிருந்தாங்க. ஸோ இதுவும் நல்லா சூப்பராக இருந்தது. நல்லா செவுருட்டி ஈரல் எல்லாம் போட்டு நல்லா அருமையாக இருந்தது. அது அப்படியே நம்ம ஒயிட் ரைஸுக்கு போட்டு வரும் அல்வா துண்டு மாதிரி இருக்குதுங்களா, இந்த ஒயிட் ரைஸுக்கு போட்டு சாப்பிட்டோம்னு வச்சிங்களேன் அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். இருக்கு ஒயிட் ரைஸ் வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, அப்படியே மட்டன் குழம்பு வாங்கி சாப்பிடுனா நல்லா இருக்குது அப்படின்னு. ஏன்னா குழம்பு வேணான்னா ஏன்னா ஹெவியாக போகுதுன்னு அண்ணன் வந்துட்டு அவரோட நேரின் விருப்பத்துக்காக மட்டன் குழம்போடு வாங்கினுச்சு. அதையும் வாங்கி எல்லாம் ஷேர் பண்ணிட்டு நல்ல ஒரு அருமையான ஒரு பெச பெசஞ்சு அப்படியே சாப்பிட்டோம்னு வச்சுக்கிங்களேன் அருமையாக இருக்கும். அப்புறம் மீன் வயலில் பக்கத்தில் காரணம் தான் முட்டை பொரியல்னா நான் நான்வெஜ்ஜே நான் சாப்பிட மாட்டேன்மான்னாரு. அதுக்காக அவருக்காக ஸ்பெஷலாக முட்டை பொரியல் சாப்பிட்டு எனக்கு கொஞ்சம் கொடுத்தாரு. ஸோ அதை தான் காட்டுறோம் முட்டை பொரியல். அந்த பில்லில் பார்த்தா தெரியும் என்ன ரேட்டு என்னங்கிறது. ஸோ கல்லையும் கரைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரசம் வாங்கிக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஜீரணம். வெயில் அடிக்கிறதுக்கு இந்த ரசத்தை சாப்பிட்டா தான் அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த ரசத்துக்கும் அந்த அல்வா துண்டு ஈரலையும் போட்டு இருங்க மூடிடலாம். அதை போட்டு நல்லா மூடிட்டு எடுத்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கிங்களேன், அடாடாடாடாடாடாடா அப்படி ஒரு அருமையாக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு கப்பு தயிர். சரி வெயிலுக்கு சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சது, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஆயிரம் டிஷ் இருந்தாலும் அந்த ஊறுகாயை கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி அந்த ஊறுகாயை வாங்கிக்கிட்டு நல்லா சூப்பராக ஒரு குழப்பு குழப்பி தயிர் சாப்பாடு சாப்பிட்டு இந்த லாகை முடிச்சிடலாம். பட்டீஸ் மறுபடியும் நம்ம இன்னொரு லாகில் சந்திக்கலாம். Thank you.